அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் அதை காப்பாற்றுகிறார். அப்படிதான் நம்மளை ஸ்ட்ராங்காக ஆக்குகிறார். வேர் பற்றி கொள்ளும்படி செய்கிறார். நம்ம ஆண்டவருக்குள்ள உறுதியாக வேர் பற்றி கொள்ளும் பொழுது, கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை புதிதாக்கி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதை செய்கிறார். நாளுக்கு நாள் நம்முடைய உள்ளான மனுஷனை ஆண்டவர் புதிதாக்கி கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் ஏசாயா இருபத்தி ஏழு ஆறாம் வசனத்தை நாம் பார்ப்போமா? யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். எவ்வளோ அருமையாக ஆண்டவர் ஒரு மனுஷனை வழி நடத்துகிறார் பாருங்கள். ஒரு செடியில் வேர் பற்றி அது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பூத்து காய்த்து கனி கொடுக்க முடியும். ஆண்டவர் எப்படி அழகாக கிரியை செய்கிறார் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும். ஒவ்வொரு வேலையும் கருத்தாய் கனிவோடு நமக்கு செய்கிறார். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். இது யாக்கோபுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இந்த வார்த்தையை உங்களுக்காக இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது யாக்கோபு இஸ்ரவேல் ரெண்டு பேர் இருக்கு. இந்த ரெண்டு பேரும் ஒரே மனுஷனுடைய பேர் தான். நம்ம யாக்கோபுன்னு பார்க்கும்போது யாக்கோபு பழைய மனுஷன் சொல்கிறாங்க, இஸ்ரவேலை புதிய ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் சொல்கிறாங்க. இந்த இஸ்ரவேலுடைய பெயரை தான் இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் தான் அந்த இஸ்ரவேலர். இஸ்ரவேலர்னு சொல்லும்போது இஸ்ரேலில் இருக்கிறவங்க தான் நினச்சிடாதீங்க, கர்த்தர் உங்களை தான் சொல்கிறார். ரெண்டு பேரையும் ஆண்டவர் அடிக்கடி அழைக்கிறார் பாருங்க. நம்ம சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஆறில் பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். யாக்கோபு இஸ்ரவேல் ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் வித்தியாசம் காட்டுறதே இல்லை. இன்னும் நிறைய வசனத்தில் நம்ம பார்க்குறோம், யாக்கோபு இஸ்ரவேல்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இது எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. ஆண்டவர் நம்மை உருவாக்கும் பொழுது ஒரு பெயரை ஆண்டவர் கொடுக்கிறார். நாம் பரிசுத்தமாகும் பொழுது ஆண்டவர் நமக்கு புதிய நாமத்தை கொடுக்கிறார். கிறிஸ்துவின் உடையவர்கள் என்ற பெயரை கொடுக்கிறார். நாம் மனுஷயத்தில் தான் இருக்கிறோம். மனுஷயத்தில் பாவங்கள் வருகிறது, பொய்கள் வருகிறது, இன்னும் கோபத்தில் பேசி விடுகிறோம். அந்த பழைய மனுஷன் திரும்ப வந்துட்டே தான் இருக்கிறான். ஆனால் நம்ம ஆண்டவருக்குள்ள உறுதியாக வேர் பற்றி கொள்ளும் பொழுது, கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை புதிதாக்கி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதை செய்கிறார். நாளுக்கு நாள் நம்முடைய உள்ளான மனுஷனை ஆண்டவர் புதிதாக்கி கொண்டே இருக்கிறார். இப்படிதான் ஆண்டவர் நமக்கு புது பெயரை கொடுத்திருக்கிறார். இயேசு என்ற நாமத்தையே நம்ம நெற்றியில் வைக்கிறார். அதை ஆண்டவர் பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு பழைய மனுஷனாக இருந்த பொழுது அவனுடைய சகோதரன் ஏசாவை பார்க்க போன பொழுது தன்னுடைய சகோதரன் தன்னை கொன்று விடுவானோ என்று பயந்து வனாந்தரத்திற்கு போய் ஜெபிக்க சென்றான். பயத்தில், ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை புதிதாக மாற்றும், நான் பழைய சுபாவத்தோடு என் சகோதரனை பார்க்க போகக்கூடாது, நான் அழிந்து போய்விடுவேன், என் சகோதரனை கொன்று போடுவான். ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று ஆண்டவருடைய பாதத்தை பற்றி கொண்டான். எவ்வளோ பயம் இருந்திருக்கும் பாருங்க. ஐயோ, நம்ம எத்தனா இருக்கிறோம், பாவ மனுஷனா இருக்கிறோம், எப்படி என் சகோதரனை நான் சந்திப்பேன், இந்த அழுக்கோடு எப்படி அவரை சந்திப்பேன், அவன் என்னை கொன்று போடுவானே என்ற பயம் அவனுக்கு இருந்திருக்கும். ஆயினால்தான் தன் மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு தனிமையாக வனாந்திரத்துக்கு சென்று கதறி அழுதான். ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கும், என்னை பரிசுத்தமாக்கும் என்று அழுதான். தேவனோடு போராடினான், மனுஷனோடு போராடினான். ஆகையினால் தான் அவனுக்கு ஆண்டவர் புது பெயரை கொடுத்தார். இனிமே அவன் பெயர் யாக்கோபு இல்லப்பா, இஸ்ரவேல் என்று அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படித்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஊன்ற கட்ட போகிறார், வேர் பற்றி கொள்ளும்படி செய்ய போகிறார், ஆண்டவருக்குள்ள உறுதியாக கட்ட போகிறார். நம்ம முதலாவது பார்த்தது யாக்கோபு வேர் பற்றி.
வேர் பற்றி என்பதற்கு உறுதியாக அவனை நிலைநாட்டுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கிறவர்களாக, அசையாம நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கும்படி செய்கிறது தான் ஒரு தகப்பனுடைய அன்பு. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று, அதை வாசிக்க கேட்போமா?
கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள்.
நம்ம அசையாம இருக்கணும். என்ன பாவம் வந்தாலும், என்ன துஷ்ட மனுஷன் நமக்கு எதிராக வந்தாலும், என்ன பிசாசு வந்தாலும் ஒருத்தர் நம்மை அசைக்க கூடாது. அதுதான் ஆண்டவருடைய உள்ளம். பிரியமானவர்களே, என் பிள்ளைங்க சீயோன் பர்வதத்தை போல அசைக்க முடியாத பிள்ளைகளாக இருக்கணும். அவங்க வேறு உறுதியாக இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய உள்ளம். அப்படிதான் ஆண்டவர் உங்களை இன்றைக்கு தம்முடைய ஆவியை கொடுத்து ஸ்திரப்படுத்த போகிறார், நிலைநிறுத்த போகிறார். அதற்கு ஆண்டவர் என்னெல்லாம் ஆயத்தம் பண்ணுகிறார் என்று நாம் பார்க்கும்போது நம்ம உறுதியாக இருக்கணும்னு ஆயத்தப்படுத்துகிறார். சங்கீதம் எண்பது எட்டை நாம் வாசிக்க கேட்போமா? எட்டு ஒன்பது போன்ற வசனங்கள்.
நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீர்.
ஆ ம்
அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர்.
ம்
அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது.
ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியாக கொண்டு வருகிறார். கொண்டு வந்து ஜாதிகளை அவர்களிடத்திலிருந்து துரத்தி விடுகிறார். அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார். அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் நம்மை அழுக்கிலிருந்து கொண்டு வருகிறார். நம்ம பாவ வாழ்க்கையிலிருந்து கொண்டு வருகிறார். கொண்டு வந்து எவ்வளோ ஆயத்தம் பண்ணுகிறார் பாருங்க. நம்மோடு கூட பாவத்துக்கு துணை நின்றவர்களை துரத்தி விடுகிறார். இன்னும் ஆண்டவர் நம்மை வேர் பற்றி ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்கும்படியாக செய்கிறார். ஆண்டவர் ஒரு திராட்சை தோட்டக்காரரை போல இந்த வேலையெல்லாம் செய்கிறார். ஒரு திராட்சை தோட்டக்காரன் என்ன பண்ணுவான்? அந்த திராட்சை செடி வளர்றதுக்கு எவ்வளோ ஆயத்தம் பண்ணுறான். வேதத்தில் நம்ம பார்க்கும்போது ஏசாயா இருபத்தி ஏழு இரண்டு.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும்.
ம்
அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன்.
ம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கிற திராட்சை தோட்டம் என்று.
நம்ம எல்லாரையும் திராட்சை தோட்டமாக பராமரிக்கிறார். அவர் ஒரு திராட்சை தோட்டக்காரராக இருக்கிறார். யோவான் பதினைந்து ஐந்துல நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று, நாமெல்லாம் திராட்சை கொடிகள். அதே வசனத்துல பார்க்கும்போது நான் மெய்யான திராட்சை செடி என்று இயேசு சொல்லுகிறார். பிதாவானவர் திராட்சை தோட்டக்காரர், இயேசு திராட்சை செடி, நாம் எல்லாரும் கொடிகள், திராட்சை கொடிகள். திராட்சை தோட்டக்காரராக ஆண்டவர் என்னெல்லாம் ஆயத்தம் பண்ணுகிறார் பாருங்க. ஏசாயா இருபத்தி ஏழு மூன்றுல அவர் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் அதை காப்பாற்றுகிறார். எவ்வளோ ஆயத்தம், எவ்வளோ ஆயத்தம். நம்ம லேசாக சொல்லிடுறோம், ஏதாவது பிரச்சனை வரும்போது நீர் என்னை கவனிக்கிறீரா, நீர் என்னை பார்க்குறீரா, எவ்வளோ லேசாக நம்ம அவரை திட்டிடுறோம்ல. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ ஆயத்தத்தை பண்ணுகிறார் பாருங்க. அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் அதை காப்பாற்றுகிறார். என் பிள்ளை எனக்கு பரிசுத்தமான பிள்ளையா இருக்கணும், என் பிள்ளை எனக்கு உகந்த பிள்ளையா இருக்கணும், என்னை பற்றி கொள்ளுகிற பிள்ளையா இருக்கணும் சொல்லி அடிக்கடி எப்பெல்லாம் நாம் பலவீனப்படுகிறோமோ அப்பெல்லாம் ஆண்டவர் நம்மை தேற்றிக்கொண்டே இருக்கிறார். தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். ஆண்டவரே என்னால் முடியல என்று நாம் அழும் பொழுது, நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது, அப்பொழுதெல்லாம் தம்முடைய ஆவியினாலே நம்மை நிரப்பி பலப்படுத்துகிறார். அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார். எவ்வளோ நல்ல திராட்சை தோட்டக்காரர் நமக்கு இருக்கிறார் பாருங்க. அப்போதான் நம்ம நல்ல வேர் ஊன்றி ஆண்டவருக்குள்ளே வளர முடியும். இந்த வேர் இயேசுவையும் குறிக்கிறதாக இருக்கிறது. இயேசுவாகிய வேர் நமக்குள்ளே இருந்தால் தான் நாம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். வேதத்தில் ஏசாயா பதினொன்று பத்தில் இன்னும் அநேக இடங்களில் இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுதான் ஈசாயின் வேராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசுவை நீங்கள் விடாமல் பற்றி கொள்ளுங்கள். உங்களை உறுதியாக நிற்கும்படி செய்வார். குடும்பமாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்கள் மூலம் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக பண்ணுவார்.
Thank you Lord. எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் ஆண்டவரே, நான் இப்பொழுதும் எவ்வளோ பலவீனமாக இருக்கிறேன் என்பதை அறிந்திருக்கிறேன், என்னுடைய பலவீனத்தை எடுத்து போடும் என்று ஆண்டவரிடத்திலே கதறுவோமா? கதறுவோமா பிரியமானவர்களே? நாம் மனுஷியத்தில் அநேக வேளைகளிலே தவறி விழுகிறோம், ஆண்டவருடைய மகிமையை இழந்து போகிறோம். ஆனாலும் இந்த நேரத்திலே கர்த்தருடைய வல்லமை உங்களை பலப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும். உள்ளான மனுஷனை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் புதிதாக்குகிறார், ஒவ்வொரு நாளும் புதிதாக்குகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் புதிதாக்க இறங்கி இருக்கிறார், இறங்கி இருக்கிறார், இறங்கி இருக்கிறார். ஆயத்தம் பண்ணினவர் உங்களை பலப்படுத்துவார் பிரியமானவர்களே. இதுவரைக்கும் உங்களை ஆயத்தம் படுத்தி இருக்கிறார். இனிமேல் நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள், கனி கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். தைரியமாக, தைரியமாக நீங்கள் அடியை எடுத்து வையுங்கள் பிரியமானவர்களே. நான் கர்த்தருக்காக நடப்பேன், கர்த்தருக்கு ஊழியம் செய்வேன், கர்த்தருக்காக வாழுவேன் என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆட்கொள்வீராக, இப்பொழுது ஆட்கொள்வீராக. ஆண்டவரே, மாம்சீகத்திலே முடியாதப்பா, ஆனால் ஆவியோ உற்சாகம் உள்ளது, உற்சாகம் உள்ளது. ஒவ்வொருடைய ஆவியும் பலப்படுத்தும்படியாக நிரப்புவீராக, இப்பொழுது நிரப்புவீராக. எல்லாரும் கதறி அழுவோமா? ஆண்டவரே, என்னை மன்னியும் அப்பா, நான் பின்வாங்கி இருக்கிறேன், என்னை மன்னியும் சுவாமி, என்னால் முடியாது என்று சொல்லியிருக்கிறேன் அப்பா, என்னை மன்னியும் என்று கதறி அழுங்கள் பிரியமானவர்களே. இந்த வேளையிலே கர்த்தருடைய பலன் இறங்கி கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் பலன் கொண்டு உலகத்தை கலக்குகிறவர்களாக இருப்பீர்கள். உலகத்தை கலக்குகிறவர்களாக மாற்றுகிற வல்லமை இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது, இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது. பூமியை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும், பூமியை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். Hallelujah, hallelujah. Take an extra mile for the Lord. முன்ன வாருங்க பிரியமானவர்களே, எழும்பி கர்த்தருக்காக ஓட உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் இப்பொழுது உங்களை கனம் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் புதிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷத்தின் ஆவி இப்பொழுது ஊற்றப்படுகிறது, இப்பொழுது ஊற்றப்படுகிறது, இப்பொழுது ஊற்றப்படுகிறது. உங்க பழைய மனுஷன் அழிந்து போனான், புதிய மனுஷனாக உங்களை உருவாக்குகிறார், உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இஸ்ரவேலே என்று உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை அழைக்கிறார். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லா இன்ஃபெக்ஷனையும் தொட்டு சுகமாக்கும், சுகமாக்கும் சுவாமி. தோலில் இருக்கிற வியாதிகளை சுகமாக்கும் அப்பா. கிட்னி வியாதிகளை சுகமாக்கும். தலையில் இருக்கிற வலிகளை சுகமாக்கும். நரம்பு தளர்ச்சிகளை சுகமாக்கும் அப்பா. ஃபிட்ஸ் நோய்கள் மறையட்டும் சுவாமி. ஆண்டவரே, சுகர் வியாதிகளை எடுத்து போடும்ப்பா, எடுத்து போடும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது வேண்டாம் சுவாமி, வேண்டாம்ப்பா. தொட்டு சுகமாக்கும் அப்பா, தொட்டு சுகமாக்கும். ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி. குடும்பமாக உம்மை சேவிக்க உமது பிள்ளைகளை நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர். அப்படியே பயன்படுத்தும்ப்பா, பயன்படுத்தும். அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் உம்மை சேவிக்கட்டும் சுவாமி, உம்மை சேவிக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி, இயேசுவின் நாமத்தில்.